வணக்கம் மாணவர்களே. இப்போ நாம துணிந்தவர் வெற்றி கொள்வர் அப்படின்ற கதையை நாம படிக்க போறோம். நான் ஒரு ஒரு வாக்கியமா ரெண்டு தடவை படிக்கிறேன், கேளுங்க. நீங்க அதே மாதிரி ஒரு தடவை மட்டும் படிச்சா போதும். ஆரம்பிக்கலாம். ஓகே, இந்த ஹெட்டிங்கை படிங்க. துணிந்தவர் வெற்றி கொள்வர். துணிந்தவர் வெற்றி கொள்வர். சொல்லுங்க.
துணிந்தவர்
துணிந்தவர் வெற்றி
வெற்றி
வெற்றி கொள்வர்.
கொள்வர்.
கொள்வர். துணிந்தவர் வெற்றி கொள்வர்.
ஓகே, ஒரு தடவை மட்டும் சொன்னா கூட போதும். மூன்றாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு அவர்களின் வகுப்பு ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார். மூன்றாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு அவர்களின் வகுப்பு ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார். சொல்லுங்க.
மூன்றாம் வகுப்பில் உள்ள
மூன்றாம் வகுப்பில் உள்ள
மூன்றாம் வகுப்பில் உள்ள
மாணவர்களுக்கு அவர்களின் வகுப்பு
மாணவர்களுக்கு அவர்களின்
மாணவர்களுக்கு
ஆசிரியர் ஒரு போட்டியை
வகுப்பு ஆசிரியர் ஒரு
அவர்களின்
அறிவித்தார்.
போட்டியை அறிவித்தார்.
வகுப்பு ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார்.
ஓர் அறையின் நடுவில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். இது வரைக்கும் சொல்லுங்க. ஓர் அறையின் நடுவில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கும்.
ஓர் அறையின்
ஒரு அறையின் நடுவில்
அறையின்
நடுவில்
பெட்டி
நடுவில் பெட்டி
பெட்டி
ஒன்று
ஒன்று
ஒன்று வைக்கப்பட்டிருக்கும்.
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 ஒன்று வைக்கப்பட்டிருக்கும்.
வைக்கப்பட்டிருக்கும். ஓகே, ஒரு சில வார்த்தைகள் பெருசா இருக்கும்போது சொல்றது கஷ்டமா இருக்கும். நீங்க பயிற்சி எடுக்கணும். ஏன்னா இப்பதான் ஒரு சிலர் கிரேட் ஒன்ல இருக்கீங்க, அதனால பிரச்சனை இல்லை. அந்த அறையினுள் சென்று பெட்டியினை தூக்கி வருபவரே வெற்றியாளர் என்பதே அப்போட்டியாகும். அந்த அறையினுள் சென்று பெட்டியினை தூக்கி வருபவரே வெற்றியாளர் என்பதே அப்போட்டியாகும். சொல்லுங்க.
அந்த
அந்த
அந்த அறையில்
அறையினுள் சென்று பெட்டியினை தூக்கி வருபவரை
அறையினுள் சென்று பெட்டியினை தூக்கி வருபவரே வெற்றியாளர் அந்த
வெற்றியாளர் என்பதே
என்பதே
அப்போட்டியாகும்.
என்பதே அப்போட்டியாகும்.
அப்போட்டியாகும்.
அனைத்து மாணவர்களும் ஆவலுடன் பெட்டி வைக்கப்பட்டிருந்த அறையினுள் சென்றனர். அனைத்து மாணவர்களும் ஆவலுடன் பெட்டி வைக்கப்பட்டிருந்த அறையினுள் சென்றனர். சொல்லுங்க.
அனைத்து மாணவர்களும் ஆவலுடன்
அனைத்து மாணவர்களும்
அனைத்து மாணவர்களும் ஆவலுடன் பெட்டி வைக்கப்பட்டிருந்த
பெட்டி வைக்கப்பட்டிருந்த அறையினுள் சென்றனர்.
இருந்த அறையினுள்
அறையுள் சென்றனர்.
சென்றனர்.
அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி உருவ அளவில் பெரியதாக இருந்தது. அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி உருவ அளவில் பெரியதாக இருந்தது. சொல்லுங்க.
அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த
அறையின் நடுவில்
அறையின்
பெட்டி உருவ
வைக்கப்பட்டிருந்த
நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி உறவு உறவ
அளவில் பெரியதா பெரியதாக இருந்தது.
பெரியதாக இருந்தது.
அளவில் பெரியதாக இருந்தது.
ஓகே. அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். சொல்லுங்க.
அதனை கண்டவுடன் மாணவர்கள்
அதனை கண்டவுடன்
அதனை கண்டவுடன்
பலர் தங்களால்
மாணவர்கள் பலர்
மாணவர்கள் பலர்
அப்போ அப்பெட்டியை
தங்களால்
தங்களால்
பெட்டியினை தூக்க
மேலும் சிலர்
அப்பெட்டியை தாக்க
இயலாது
பெட்டிக்கு
அப்பெட்டியினை
என்
அருகே
இயலாது என
போட்டியிலிருந்து விலகி என்
சென்ற பின்னர்
போட்டியிலிருந்து
போட்டியிலிருந்து
தங்களால்
விலகி
விலகிவிட்டனர்.
பெட்டியை தூக்க
விட்டனர்.
விலகி விட்டனர்.
ஓகே. மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். சொல்லுங்க.
மேலும்
மேலும் சிலர்
மேலும்
சிலருக்கு
பெட்டிக்கு
மேலும்
அருகே
அருகே
சிலர்
சென்று
சென்ற பின்னர்
போட்டிக்கு அருகே
பின்னர் தங்களால்
தங்களால் பெட்டியை
சென்ற பின்னர்
பெட்டியை தூக்க இயலவில்லை
தூக்க
தங்களால் பெட்டியை
என்றால்
இயலவில்லை
தூக்க
மற்றவர்கள் சிரிப்பு
என்றால் மற்றவர்கள்
இயலவில்லை என்றால்
சிரிப்பார்களே
சிரிப்பார்களே
மாணவர்கள்
நினைத்து போட்டியில் கலந்து
என்று நினைத்து போட்டியில் கலந்து
சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல்
கொள்ளாமல் கலந்து கொள்ளாமல் திரும்பி விட்டனர்.
கொள்ளாமல் திரும்பிவிட்டனர்.
திரும்பிவிட்டனர்.
கவியரசி என்ற மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது பெட்டி எளிதாக நகர்ந்தது. இது வரைக்கும். கவியரசி என்ற மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது பெட்டி எளிதாக நகர்ந்தது. சொல்லுங்க.
கவியரசி என்ற மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டி பெட்டியினை நகர்த்தியபோது பெட்டி எளிதாக நகர்ந்தது.
கவியரசி என்ற மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது பெட்டி எளிதாக நகர்ந்தது.
பெட்டியினை நகர்த்தியபோது பெட்டி எளிதாக நகர்ந்தது.
ஓகே, சூப்பர். எல்லாருமே நல்லா பிராக்டிஸ் பண்றீங்க. Very good.
உடனே அம்மாணவி பெட்டியினை எளிதாக தூக்கினாள். உடனே அம்மாணவி பெட்டியினை எளிதாக தூக்கினாள். சொல்லுங்க.
உடனே அம்மாணவி பெட்டியினை எளிதாக தூக்கினாள்.
உடனே அம்மாணவி பெட்டியினை எளிதாக தூக்கினாள்.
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 ஓகே, இங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த அறையில வச்சிருந்தாங்க இல்லையா பெட்டி, அது இவ்வளவு பெரிய பெட்டி தான். இதை பார்த்த உடனே மாணவர்கள் எல்லாமே என்ன நினைச்சாங்க, எங்களால தூக்க முடியாது அப்படின்னு சிலர் நினைச்சாங்க. சிலர் கிட்ட போயிட்டு கூட ஒருவேளை தூக்க முயற்சி செய்து தூக்க முடியலன்னா எல்லாரும் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்களே அப்படின்ற மாதிரி நினைச்சு அந்த பெட்டியை தொடக்கூட இல்லை. ஆனா இந்த மாணவி மட்டும் என்ன செய்யறாங்க, ட்ரை பண்ணலாமே, முயற்சி செய்யலாமே அப்படின்னு அந்த பெட்டியை தூக்குறாங்க. அந்த பாக்ஸ் ரொம்ப ஈஸியா நகருது. காரணம் என்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். பிற மாணவர்கள் அனைவரும் இதனை வியப்புடன் பார்த்தனர். பிற மாணவர்கள் அனைவரும் இதனை வியப்புடன் பார்த்தனர். சொல்லுங்க.
பிற மாணவர்கள் அனைவரும் இதனை வியப்புடன் பார்த்தனர்.
பிற மாணவர்கள் அனைவரும் இதனை வியப்புடன் பார்த்தனர்.
வியப்புடன் பார்த்தனர்.
பின்னர் தயக்கம் விலகி அனைவரும் ஓடிச் சென்று தாங்களும் பெட்டியினை தூக்கி பார்த்தனர். பின்னர் தயக்கம் விலகி அனைவரும் ஓடிச் சென்று தாங்களும் பெட்டியினை தூக்கி பார்த்தனர்.
பின்னர்
சொல்லுங்க.
பின்னர் தயக்கம் விலகி அனைவரும் ஓடிச் சென்று தாங்களும் பெட்டியில பெட்டியினை தூக்கி பார்த்தனர்.
தயக்கம் விலகி அனைவரும் சென்று தாங்களும் பெட்டியினை தூக்கி பார்த்தனர்.
தாங்களும் பெட்டியினை தூக்கிப் பார்த்தனர்.
பெட்டி தூக்குவதற்கு சுலபமாக இருந்தது. பெட்டி தூக்குவதற்கு சுலபமாக இருந்தது.
பெட்டி தூக்கு தூக்குவ தூக்குவதற்கு
பெட்டி தூக்குவதற்கு சுலபமாக இருந்தது.
சுலபக சுலபமாக இருந்தது.
சுலபமாக இருந்தது. சுலபமாகனா ரொம்ப ஈஸியா இருந்தது அப்படின்னு அர்த்தம். மாணவ மாணவிகள் ஆசிரியரிடம் சென்று பெட்டி பெரியதாக இருந்ததால் தாங்கள் முயற்சி செய்யவில்லை என்றனர். மாணவ மாணவிகள் ஆசிரியரிடம் சென்று பெட்டி பெரியதாக இருந்ததால் நாங்கள் முயற்சி செய்யவில்லை என்றனர். சொல்லுங்க.
மாணவ மாணவிகள் ஆசிரியரிடம் சென்று
மாணவ மாணவிகள் ஆசிரியரும்
மாணவ மாணவிகள்
பெட்டி பெரியதாக இருந்தா
பெரியதாக
ஆசிரியரிடம்
இருந்ததால்
இருந்தால்
சென்று பெட்டி
நாங்கள் முயற்சி
நாங்கள்
பெரியதாக இருந்ததால் நாங்கள் முயற்சி
செய்யவில்லை என்றனர்.
செய்யவில்லை என்றனர்.
செய்யவில்லை
அதற்கு ஆசிரியர் அது காகிதத்தால் செய்த பெட்டி என்று மாணவர்களிடம் விளக்கினார். அதற்கு ஆசிரியர் அது காகிதத்தால் காகிதத்தால் செய்த பெட்டி என்று மாணவர்களிடம் விளக்கினார். சொல்லுங்க.
அதற்கு ஆசிரியர்
அதற்கு ஆசிரியர் அது காகிதத்தால் செய்த பெட்டி என்ற என்ற மாணவிகளிடம்
காகிதத்தால் செய்த பெட்டி என்று மாணவர்களிடம் விளக்கினார்.
களிடம்
விளக்கினார்.
காகிதத்தால் செய்த பெட்டி அப்படின்னா the box is made of a paper, பேப்பரால செய்யப்பட்டதுன்னு அர்த்தம். காகிதம்னா பேப்பர். அதனாலதான் அது ரொம்ப லேசா லைட் வெயிட்டா இருக்கு. மேலும் ஒரு செயலில் இறங்குவதற்கு முன் சிந்திக்க வேண்டும், ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மால் முடியும் என்று நம்ப வேண்டும் என அறிவுறுத்தினார். சேர்த்து படிங்க, அப்பதான் மீனிங் உங்களுக்கு நல்லா புரியும். மேலும் ஒரு செயலில் இறங்குவதற்கு முன் சிந்திக்க வேண்டும், ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மால் முடியும் என்று நம்ப வேண்டும் என அறிவுறுத்தினார். சொல்லுங்க.
மேலும் ஒரு செயலில்
மேலும் ஒரு செயலில்
மேலும் ஒரு செயலில்
இறங்குவதற்கு முன் சிந்திக்க
இறங்குவதற்கு முன்
இறங்குவதற்கு முன்
வேண்டும், ஆனால் முயற்சி செய்யாமல்
சிந்தி சிந்திக்க
சிந்திக்க
இருக்கக்
வேண்டும்.
வேண்டும்.
கூடாது.
ஆனால் முயற்சி
நம்மால் முடியும்
ஆனால்
செய்யாமல்
என்று நம்ப
முயற்சி
இருக்கக்கூடாது.
வேண்டும் என
நம்மால் முடியும்
செய்யாமல்
இருக்கக்கூடாது.
என்று நம்ப வேண்டும் என
அறிவுறுத்தினார்.
இருக்கக்கூடாது.
வேண்டும்
அறிவுறுத்தினார்.
நம்மால் முடியும்
அறிவுறுத்தினார்.
அறிவி
என்று நம்ப வேண்டும் என அறிவுறுத்தினார்.
ஓகே. நீங்கள் எல்லாரும் தயக்கம் காட்டியதால் வெற்றி பெறவில்லை. தன்னால் முடியும் என்று நம்பி இளவரசி முயன்றதால் வெற்றி பெற்றாள். எனவே அன்பு குழந்தைகளே, இது வரைக்கும் சொல்லுங்க. திரும்ப படிக்கிற கவனிங்க. நீங்கள் எல்லாரும் தயக்கம் காட்டியதால் வெற்றி பெறவில்லை. தன்னால் முடியும் என்று நம்பி கவியரசி முயன்றதால் வெற்றி பெற்றாள். எனவே அன்பு குழந்தைகளே, சொல்லுங்க.
நீங்கள் எல்லாரும் தயக்கம் காட்டியதால்
நீங்கள் எல்லாரும் தயக்கம்
நீங்கள் எல்லாரும்
வெற்றி பெறவில்லை.
காட்டியதால் வெற்றி
தயக்கம் காட்டியாதால்
தன்னால் முடியும் என்று நம்பி
பெறவில்லை.
வெற்றி பெறவில்லை.
கவியரசி முயன்றதால்
தன்னால் முடியும் என்று
தன்னால் முடியும் என்று
வெற்றி பெற்றாள்.
நம்பி
நம்பி
எனவே அன்பு
கவியரசி
கவியரசி
அன்பு குழந்தைகளே.
முயன்றதால் வெற்றி பெற்றார்.
முயன்றதால் வெற்றி பெற்றாள்.
எனவே அன்பு குழந்தைகளே.
எனவே அன்பு குழந்தைகளே.
குழந்தைகளே.
ஓகே, இது வந்து ஒரு ஸ்லோகன் மாதிரி சொல்லணும். ஒரே நிமிஷம்.
இதுல இருந்து இது வரைக்கும் எப்படின்னா, தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி. துணிந்தவர் தோற்பதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி. துணிந்தவர் தோற்பதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. சொல்லுங்க,
தோல்வியின்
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 அடையாளம் தயக்கம்,
வெற்றியின் அடையாளம்
அடையாளம் தயக்கம் தயக்கம்
வெற்றியின் அடையாளம் முயற்சி.
வெற்றியின் அடையாளம்
துணிந்தவர் தோற்பதில்லை,
வெற்றியின் அடையாளம்
துணிந்தவர்
தயங்கியவர் வென்றதில்லை.
முயற்சி.
தோற்பதில்லை,
தனித்தவர்
தோற்பதில்லை, தயங்கியவர்
தயங்கியவர் வென்றதில்லை.
தோற்பதியவர் வென்றதில்லை.
வென்றதில்லை.
திரும்ப சொல்லுங்க, இதை திரும்ப சொல்லுங்க. Read again.
தோல்வி
தோல்வி அடையாளம்
தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி.
அடையாளம் தயக்கம்,
தயக்கம்,
அடையாளம்
வெற்றியின்
துணிந்தவர்
வெற்றியின் அடையாளம்
அடையாளம்
தோற்பதில்லை, தயங்கியவர்
முயற்சி.
துணிந்தவர்
தனித்தவர் தோற்பதில்லை, தயங்கியவர்
வென்று வென்றதில்லை.
தோற்பில்லை,
இல்லை, தயங்கியவர்
வென்றதில்லை.
தயங்கியவர் வென்றதில்லை.
வென்றதில்லை.
எஸ், புரியுதா பாருங்க. தோல்வியின் அடையாளம் தயக்கம். தயக்கம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கும் தயங்கிக்கிட்டே இருக்கிறது. அது செய்யலாமா வேணாவா அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள இருக்கும். அதை நம்ம செய்யவே மாட்டோம். அப்ப என்ன ஆகும்? நிச்சயமா தோல்விதான் வரும். அதே மாதிரி பாருங்க, வெற்றியின் அடையாளம் முயற்சி. சக்சஸ் எப்ப கிடைக்கும்? முயற்சி செய்யும் போது, நீங்க ட்ரை பண்ணும்போது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க ட்ரை பண்ணும்போது தான் என்ன ஆகும்? நமக்கு சக்சஸ் ஆகும். துணிந்தவர் தோற்பதில்லை. நம்ம ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தோல்வியே கிடையாது, ஃபெயிலியரே கிடையாது, நிச்சயமா சக்சஸ் தான். தயங்கியவர் வென்றதில்லை. இதை எப்படி செய்யறது, நாளைக்கு செய்யலாமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு அதை செய்யாமையே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளால என்னைக்குமே சக்சஸ் ஆக முடியாது அப்படின்னு இதுல சொல்றாங்க. நீங்க எப்படி நினைக்கிற விஷயங்களை உடனே செய்து முடிப்பீங்களா? இன்னைக்கு நான் இப்போ ஹோம்ஒர்க் முடிக்கணும் அப்படின்னா உடனே ஹோம்ஒர்க் முடிச்சிடணும். இன்னைக்கு நான் என்னோட திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி ரேக்ல வைப்பேன் அப்படின்னா உடனே க்ளீன் பண்ணி வச்சிடணும். இன்னைக்கு நான் வந்து என்னோட ஷூவை ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னா ஷூ, ஷாக்ஸ் இதெல்லாமே நீங்க ரெடி பண்ணி வச்சிடுவீங்களா? அந்த மாதிரியா? ஓகே, இருங்க, இதை பத்தி நம்ம அப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஆமா.
இது ரீடிங் மட்டும் முடிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணலாம், இருங்க. இங்க பாருங்க, இவங்க அப்ப முயற்சி செய்ததால ஆசிரியர்கிட்ட இருந்து பரிசு வாங்குறாங்க. நீங்களும் உங்க வாழ்க்கையில வெற்றி அப்படின்ற பரிசை அடையணும் அப்படின்னா முயற்சி செய்யணும் எதுலையுமே. ஓகே, இது படிங்க. நாம் விதைக்கும் விதைகளில் முயற்சியுடன் மண்ணை பிளந்து கொண்டு வருபவையே செடிகளாகின்றன. நாம் விதைக்கும் விதைகளில் முயற்சியுடன் மண்ணை பிளந்து கொண்டு வருபவையே செடிகளாகின்றன. சொல்லுங்க.
நாம் விதைக்கும் விதைகளை
விதை
நாம்
முயற்சியுடன் மண்ணைப்
விதைக்கும் விதைகளில் முயற்சியுடன்
நாம் விதைக்க
பிளந்து கொண்டு
மண்ணை
விதைகளில்
விதையை
வருபவையே
முயற்சியுடன்
பிளந்து
பிளந்து
செடிகளாகின்றன.
கொண்டு வருபவையே
செடிகளாகின்றன.
விருப்பவையே செடிகளாகின்றன.
செடிகளாகின்றன.
தயங்கி நிற்பவை தங்கி விடுகின்றன. தயங்கி நிற்பவை தங்கி விடுகின்றன.
தயங்கி நிற்பவை தங்கி
தயங்கி நிற்பவை
தை- தயங்கி
விடுகின்றன.
தயங்கி நிற்பவை தங்கி விடுகின்றன.
நிற்பவை தங்கி விடுகின்றன.
அதுபோல கவியரசி தயங்காமல் துணிச்சலாக செயல்பட்டதால் வெற்றி பெற்றாள் என ஆசிரியர் கூறினார்.
அது
இது வரைக்கும். அதுபோல கவியரசி தயங்காமல் துணிச்சலாக செயல்பட்டதால் வெற்றி பெற்றாள் என ஆசிரியை கூறினார். சொல்லுங்க.
அதுபோல கவியரசி துணிச்ச
அதுபோல ஆசிரியை கூறினார்.
அதுபோல கவியரசி துய தயங்காமல் தயங்காமல்
துணிச்சலாக செயல்பட்டதால் செயல்பட்டதால் வெற்றி பெற்றாள் என ஆசிரியர்
கவியரசி தயங்காமல் துணிச்சலாக
தயங்காமல்
ஆசிரியை கூறினார்.
கூறினார்.
செயல்பட்டதால் வெற்றி பெற்றாள் என ஆசிரியை கூறினார்.
துணிச்சலாக செயல்பட்டதால் வெற்றி பெற்றாள் என ஆசிரியர் கூறினார்.
ஓகே, அடுத்து பாருங்க. கவியரசிக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்கினார். கவியரசியும் மகிழ்ச்சி அடைந்தாள். கவியரசிக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்கினார். கவியரசியும் மகிழ்ச்சி அடைந்தாள். சொல்லுங்க.
கவியரசிக்கு பாராட்டுகளையும்
கவரிசி
கவியரசிக்கு
கவியரசிக்கு பாராட்டுகளும் பரிசுகளும்
பரிசுகளையும் வழங்கினார்.
பரிசுகளையும்
வாங்கினார்.
கவியரசியும் மகிழ்ச்சியடைந்தார்.
வழங்கினார்.
கவி கவியரசியும் மகிழ்ச்சி
பரிசுகளையும்
கவியரசி
அடைந்தாள்.
வழங்கினார்.
மகிழ்ச்சி அடைந்தார்.
மகிழ்ந்தார்.
கவியரசியும் மகிழ்ச்சியை அடைந்தாள்.
மகிழ்ச்சி அடைந்தாள்.
மகிழ்ச்சி அடைந்தாள்.
எஸ், சில வார்த்தைகள் ரொம்ப பெருசா இருக்கும், ரிப்பீட் திரும்ப திரும்ப படிக்கணும் நீங்க. இங்க பாருங்க, இது வந்து ஸ்லோகன் மாதிரி. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். சொல்லுங்க.
முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்.
முயற்சி
முயற்சியுடையார்
இகழ்ச்சி அடையார்.
நிகழ்ச்சி உடையார்.
இகழ்ச்சி அடையார்.
ஓகே, ரொம்ப சிறப்பா படிச்சீங்க. அடுத்ததான் நம்ம என்ன செய்ய போறோம்னா, இந்த கதைக்கான பொருளை பார்க்க போறோம். இந்த கதையோட மீனிங் என்ன, இந்த கதை மூலமா நம்ம வாழ்க்கையில நாம எதை கடைபிடிக்கணும் அப்படின்ற விஷயங்களை நாம பார்க்கலாம்.